தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை சூளைமேட்டில் உள்ள தலைமை அலுவலகம் அருகே இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த சுதந்திர தின விழாவில் முன்னாள் ராணுவ வீரர் கேப்டன் அந்தோணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்திய திருநாட்டின் மூவர்ண தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இயக்கத்தின் மாநில பொருளாளர் எழில்ராஜன் மற்றும் இயக்கத்தின் மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த சுதந்திர தின விழாவில் சமூக பணி மேற்கொள்ளும் களப்பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த நிகழ்வின்போது தலைமை இயக்கத்தின் ஒழுங்கு நடவடிக்கை குழு நிர்வாகிகள் பாபு, ஏழுமலை, ஜெயக்குமார், ஓமலிங்கம் மற்றும் ஏழுமலை, மாநில துணைத் தலைவர்கள் சுஜாதா, ஜானகிராமன், ரமேஷ் மற்றும் சிவக்குமார், மாநில இணைச் செயலாளர் குணசேகரன், துணைச் செயலாளர் ஜெகதீஸ்வரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் தாமோதரன், பிரபாகரன், முருகன், ஆனந்தன், விக்னேஷ்குமார், கீதப்பிரியா மற்றும் வினேஷ்குமார் மற்றும் தலைமை இயக்கத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார் வணக்கம். இன்றைக்கி 79வது சுதந்திர தின விழாவை நமது தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ஐயா ஆண்டனி அவர்கள் திருக்கரங்களால் தேசிய கொடியினை ஏற்றி இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் நமது தலைமை இயக்கத்தின் நிர்வாகத்தின் சார்பில் தொடர்ச்சியாக வாராந்திர கூட்டத்தில் சிறப்பாக கலந்து கொள்பவர்களுக்கு இன்றைய தினம் நினைவு பரிசுகளும் வழங்கியும் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களை சிறிய ஒரு பேச்சு போட்டியை நடத்தியும் சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் திருக்கரங்களால் வழங்கப்பட்டன. இது போன்ற நிகழ்வுகள் நமது இயக்கத்தின் சார்பில் தொடர்ச்சியாக அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. மேலும் நமது அமைப்பின் சார்பில் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் மற்றும் வஉசி ஐயா பிறந்த தினத்தை 7ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான முறையில் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. மேலும் அந்த நிகழ்ச்சியில் அனைத்து பள்ளி ஆசிரியர்களையும் கௌரவப்படுத்தும் விதமாகவும் நமது நிர்வாகிகள் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.